சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். எல்லாரும் நல்லா இருக்கும். வழக்கம் போல் அந்த Nattuads மூலமாக நான் அருப்புக்கோட்டை நட்ராஜன் வருகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐயனுடைய திருவிளையாடல் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதாக தான் போயிட்டே இருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிறை கைதியை காப்பாற்றி கூட்டு வந்திருக்காரு. அந்த கதையை பற்றி தான் இதை வந்து நம்ம சொல்லிடுறோம். இது கதையல்ல, நிஜம். ஓகேவா? அந்த கைதியை வந்து அக்யூஸ்டு இப்போ விடுதலையை வந்துட்டார். அவர் தான் நம்ம கமெண்ட்ஸில் கீழே கொடுத்துருக்காரு. என்னுடைய வீடியோ கீழே கமெண்ட்ஸில் போய் படித்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாரு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை வந்திருக்கு, ஜாதி கலவரம் வந்திருக்கு. அப்போ அந்த ஜாதி கலவரத்தில் இவரும் போய் கொஞ்சம் கலந்துக்கிட்டாருன்னு இல்லை, இது வந்து அண்ணன் வந்து போய் வேடிக்கை தான் பார்க்க போயிருக்காரு. அப்போ இந்த ஜாதி கலவரத்தில் நிறைய நிறைய பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதில் எல்லாருக்கும் வந்து தண்டனையும் கொடுத்துட்டாங்க. அந்த சம்பவத்துக்கும் இந்த அண்ணனுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஆனால் இவர் மேலே தப்பு இல்லை, ஆனால் வேடிக்கை பார்த்துருக்காரு. இது எப்படியோ இவர் மேலே வழக்கு பதிவாகி இவருக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போ இவரோட அம்மா வந்து ஐயாவோட ஜீவசமாதிக்கு வந்து வேண்டியிருக்காங்க. ஐயனே, என் பிள்ளைய வந்து போலீஸ் பிடிச்சி போயிட்டாங்க, தண்டனை கொடுத்துட்டாங்க, என் மகனை நான் பார்க்கணும், என்னை காப்பாற்றி கூட்டுவா என் மகனை, அந்த மாதிரி ஓன்னு அழுதுருக்காப்புல. ஐயனுடைய விபூதி, ஐயனோட படத்தை வந்து இங்கே உள்ள மதுரை ஜெயிலில் தான் அந்த அண்ணனை வச்சுருந்துருக்காங்க. போய் பார்த்துட்டு ஐயனை வந்து மனசார வேண்டிக்கோப்பா, ஐயனை காப்பாற்றி கூட்டு வந்துடுவாரு சொல்லியிருக்காப்புல. அப்போ அவருக்கு தண்டனை காலம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இவர் மேலே தப்பே கிடையாது, இருந்தாலும் இவர் வேடிக்கை பார்த்தது தவறுதலாக இவர் மேலே வழக்கு இதாயிடுச்சு. இருந்தாலும் ஐயா மேலே அந்த அண்ணன் வச்சிருந்த பாசத்தை சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம் இப்படி டெய்லி ஒரு 108 தடவை 1008 தடவை சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த அண்ணன் சொல்றாரு, எனக்கு அப்படியே புல் எரிக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா இவரோட கேஸ் திரும்ப வருது, அப்பீல் பண்ணுறாங்க. மேற்கோர்ட்டில் அப்ளை பண்ணும்போது இவருக்கு ஜட்ஜு வந்துருக்கு, இவருக்கு வந்து விடுதலை பண்ணுறாங்க. அப்போ ஜட்ஜுக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து கேட்குறாங்க. கேட்க போகும்போது ஜட்ஜுல அந்த கோர்ட்டில் நிற்கும்போது இவர் வாயிலேருந்து சொல்லும் போதே ஓம் சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
அந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் அவரோட வாயிலிருந்து வந்திருக்குது. அப்போ ஜட்ஜு அங்கே உட்காந்துருக்காரு, இவர் வாயிலிருந்து மனசார வேண்டிக்கிறாரு, சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். இது வந்து அந்த ஜட்ஜை பார்த்து ஒரு கும்பல ஐயனை அவர் வேண்டிக்கிறாரு. ஜட்ஜ்மெண்ட் தீர்ப்பு பார்த்தீங்கன்னா இவருக்கு சாதகமாகி அடுத்த கொஞ்ச நாள்ல வந்து இவர் வந்து விடுதலை ஆகி இன்னைக்கு வெளியில வந்துட்டாரு. வந்த உடனே நேராக போய் பார்த்தா kanakkampatti தான் வர்றாரு. kanakkampatti தான் வந்து அவரோட மனைவி, அம்மா, பிள்ளைகளோட முதல்ல போய் பார்த்துட்டு மொட்டை எடுத்து தான் வர்றாரு. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஐயன் வந்து கிறிஸ்தவ பெண்மணிக்கு காட்சி தருகிறார், முஸ்லீம் இன பெண்களுக்கும் காட்சி தருகிறார், நம்ம ஹிந்துஸ் எல்லாருக்குமே இது பண்றார். ஐயாவை முடிந்த அளவுக்கு கட்டியா பிடிச்சுக்கோங்க. நம்ம அப்பாங்க, நம்ம அம்மா அப்பாட்ட போய் நம்ம மனசார வேண்டிக்கிறோமா இல்லையா? அதுதாங்க இந்த ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் சூப்பராக அமையும். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2024 ஐயனுடைய பீடத்துக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஐயனுடைய பிரம்ம தீர்த்தம் எடுத்துவாங்க கோம்பைக்காடுக்கு. அதே மாதிரி இதில் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் ஃப்ராக்சர் ஆகிருக்கு, போன் கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. அவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அதே மாதிரி என்னுடைய அருமை தங்கை ஒருத்தங்களுக்கு வந்து வீசிங் ப்ராப்ளமாக இருக்குது, அவங்களுக்கு உடம்பு எல்லாமே சரியாயிடணும். அதே மாதிரி மற்றொரு தங்கைக்கு உடம்பு ரொம்ப உருக்கிட்டே இருக்கு, சாப்பிட முடியலை, அந்த மாதிரி ஒருத்தங்க கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க. அந்த சகோதரிக்கு எல்லாமே நல்லா இருக்கணும். அப்புறம் எங்கள் மாப்பிள்ளை ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரன் அமைய மாட்டேங்குது கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காரு, அவங்களுக்கு நல்ல வரன் அமையும். இந்த வீடியோ மூலமாக அனைவருக்கும் நல்ல வாழ்க்கை எல்லாம் அமையும். ஓகேங்களா? முடிந்த அளவுக்கு ஐயனுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆன்மா நன்றி, மீண்டும் வருகிறேன்.